ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி உங்களுக்கு morkali பண்ணி காட்ட போகிறேன். இது ட்ரெடிஷ்னல் டிஃபன். அந்த காலத்தில் எல்லாரும் பண்ணுவாங்க, இப்போ தான் யாரும் பண்ணுறதில்ல. அதனால் நீங்களும் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். இதை டிஃபனாக யூஸ் பண்ணலாம், நைட் டின்னராக இல்லை ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட யூஸ் பண்ணலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்கிறேன். அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேன், கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கடுகு, உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேன், கடுகு, அப்புறம் காஞ்ச மிளகா இல்லை பச்சை மிளகா, கருவேப்பிலை, அதுக்கப்புறம் மோர் மிளகா. மெயின் மோர் மிளகா இருந்தால் கட்டாயமாக போடுங்க, இல்லைன்னா பச்சை மிளகாவும் காஞ்ச மிளகாவும் போடுங்க. என்கிட்ட மோர் மிளகா இருக்குது, அதனால் மோர் மிளகா போடுறேன். இப்போ இதை எப்படி பண்ணணும்னு சொல்கிறேன். அரிசி மாவு எடுத்து வச்சு அது 1.5 கப்பு, இந்த கப்பால் 1.5 கப்பு அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு கப்பு போட்டாச்சு, இன்னொரு அரை கப்பு போடுறேன். இதே கப்பால் 1.5 கப்பு வந்து தயிரோ மோரோ மிக்ஸ் பண்ணி ஊற்றுங்க. மோர் இருந்தால் ஈஸியாக இருக்குது. இப்போ நான் தயிரும் இருக்கிறதுனால மிக்ஸ் பண்ணி ஊற்ற போகிறேன் அந்த கப்பால். இப்போ இதுக்கு தேவையான உப்பு, இந்த morkaliக்கு தேவையான உப்பு, பெருங்காயம் கொஞ்சம் நிறையா போடுங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக வாசனையாக இருக்கும். வாசனையே பெருங்காயம் தான். இந்த தயிரை எடுத்து ஊற்றிக்கிறேன். இந்த கப்பால் 1.5 கப்பு மோரும் தயிரும் மிக்ஸ் பண்ணி ஊற்றுறேன். அப்புறம் மோர் ஊற்றுறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான தண்ணி ஊற்றுவோம். நீர்க்க இருக்கணும், அதனால் இதால் 2.5 கப்பு தண்ணி ஊற்றுறேன். நான் இதால் 2.5 கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன் பாருங்கள். இப்போ கெட்டியாக இருக்கும், நம்ம நல்லா நீர்க்க கரைக்கணும். ஃபுல்லும் கரைச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இந்த பாருங்கள், இந்த ஸ்டேஜ் இது மாதிரி தோசை மாவோட இன்னும் கொஞ்சம் நீர்க்க இருக்கணும், அப்போ தான் வேக வேக நல்லாயிருக்கும். இந்த பாருங்கள், இது மாதிரி நீர்க்க கரைச்சிங்க. இப்போ தேவையான பொருட்கள்லாம் உங்கள்கிட்ட சொல்லியாச்சு. ஒரு அடி கனமான இலுப்பச்சட்டியில் நல்லெண்ணெய் ஊற்றணும். நல்லெண்ணெய் தான் இதுக்கு ஊற்றணும். நல்லெண்ணெய், சன்ஃப்ளவர், கடலெண்ணெய்லாம் ஊற்றிடாதீங்க. நல்லெண்ணெயில் தான் இது டேஸ்ட்டாக இருக்கும். நிறையா நல்லெண்ணெய் ஊற்றணும், அப்போ தான் இந்த morkali நல்லாயிருக்கும். இல்லைன்னா மாவு கலரி வச்சு கட்டுறாப்புல அது மாதிரி ஆகிடும். டேஸ்ட் இல்லாத அது குழ குழன்னு இருந்தால் நல்லா இருக்காது. களின்னு சொல்லுவாங்க, ஆனால் நிறையா எண்ணெய் ஊற்றணும். பாருங்கள், கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு அரை அரை டீஸ்பூன் போட்டுட்டு அது கொஞ்சம் நல்லா செவரட்டும். செவந்தோடனே இந்த மோர் மிளகாவையும் போட்டுருங்க. மோர் மிளகா நல்லா செவந்து வரட்டும். இல்லைன்னா தனியாக மோர் மிளகாவை வறுத்துட்டு அதுக்கப்புறம் கடுகு உளுத்தம்பருப்பு இது கடுகெல்லாம் போடுங்க. நான் அதுலேயே போட்டு சிம்மில் வச்சு வதக்கிட்டேன். இதை பாருங்க, நல்லா செவந்துட்டு இப்போ கடுகு போடுங்க. முன்னாடியே கடுகு போட்டிங்கன்னா கடுகு வெடித்து இதெல்லாம் செவராத போயிடும். இப்போ நல்லா பாருங்கள், புகை வந்து கடுகும் வெடிச்சிட்டு இப்போ வந்து அந்த கரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதில் இதை இந்த பச்சை மிளகாவையும் அந்த கருவேப்பிலையும் போட்டு, ஏன்னா இப்போ டேரெக்டாக போடும்போது வெடிக்கும், அதனால் அந்த மாவு மிக்ஸ் பண்ணலையே போட்டு இந்த இலுப்பச்சட்டியில் ஊற்றுங்க. இப்போ வந்து சிம்மில் அடுப்பில் சிம்மில் வச்சுங்க. சிம்மில் வச்சுட்டு அதை ஊற்றி இப்போ அதை கலர வேண்டியதான். அந்த பாருங்க, எல்லாத்தையும் ஊற்றியாச்சு. எண்ணெய் இவ்வளோ ஊற்றினா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்குன்னு கம்மியாக ஊற்றாதீங்க, இன்னும் தேவைப்படும். இந்த அரிசி மாவு இந்த நல்லெண்ணெய் எல்லாம் உறிஞ்சிடும். பாருங்கள், நல்லா எல்லா எண்ணெயே காணும் பாருங்கள். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சிம்மில் வச்சு நல்லா நல்லா கலருங்க. பச்சை வாசனை போகணும், இல்லைன்னா நல்லா இருக்காது. இதை பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக பாருங்கள், அது கெட்டியாகிட்டே வருது. இப்போ சிம்மில் வச்சு பொறுமையாக பக்கத்துலேயே இருந்து கலருங்க, இல்லைன்னா அடியில் பிடிச்சிடும். அதனால் பொறுமையாக சிம்மில் வச்சு கலருங்க. அதுக்கப்புறம் கெட்டியானோடனே இன்னும் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றுங்க. இந்த நல்லெண்ணெயே எனக்கு போதும். நீங்கள் வேணால் அடி உங்களுக்கு பிடிச்சதுன்னா இன்னும் ஊற்றுங்க. கலர் மாறிடுச்சு பாருங்கள், அடியில் ஒட்டாத வந்திருக்கு பாருங்கள். ஒட்டினாலும் நல்லாயிருக்கும். அது வந்து அடியில் சுரண்டி அந்த இதுக்கும் பாருங்களேன், பொறு பொறு பொறுன்னு இருக்கும். அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கை ஒட்டாத வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஆஃப் பண்ண வேண்டியதான். சுவையான morkali ரெடி. இப்போ இதை வந்து ஒரு தட்டில் போட்டு சூடாக ஆறினோடனே நம்ம துண்டை போடலாம். பாருங்கள், எல்லாம் எண்ணெயெல்லாம் எல்லாத்தையும் உறிஞ்சிட்டு இது பாருங்கள், சுவையான morkali ரெடி. பிளேட்டில் போட்டு ஆறினோன்னே நான் உங்களுக்கு அப்படியே காட்டிட்டேன். ஆறினோன்னே துண்டை போட்டு பசங்களுக்கு கொடுங்க, அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸாக பண்ணி கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் ஒரு நாளைக்கு இந்த டிஃபன் பண்ணி பாருங்கள். ரொம்ப ட்ரெடிஷ்னல் டிஃபன்.